வாங்க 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 அப்படின்னு சொல்லி கத்திட்டு கிடக்கணுமா?
ம்.
சும்மா பொம்பளை பக்கமாக எல்லாம் ஓடாதீங்க, நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லணுமா?
ஆமா. நான் பொம்பளை என்னைய பார்க்கறதுக்கு எவனாவது
டிங் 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 ஒருவராவது வாங்க.
ஒருத்தன் கூட வரமாட்டான்.
ஆ? இங்கெல்லாம் இப்படி ஆன் பண்ணால் பட்டை கிளப்புறாங்களே, இங்கே தானே யாரும் வர மாட்டேங்கிறாங்க.
அங்கே காரியம் ஆகணும்.
ஃபேன்ஸ், நம்ம ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா உடனே வாங்க லைவுக்கு. வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள், ஓகேங்களா?
யாருமே வரமாட்டான்.
யாராவது வருவாங்களான்னு பார்ப்போம்.
ம்ஹும்.
யாராவது வந்தால் ஒரு வணக்கத்தை சொல்லுங்கள். அப்படி வரல என்ன என்றால்
10 நிமிஷம் வச்சுட்டு கூட வரமாட்டான்.
10 நிமிஷம் வச்சுருந்தா அது எவ்வளோ பெரிய வீடியோ ஆகும் தெரியுமா? ம். தராரா ஆனால் வந்து லைவில் தான் அதிக சப்ஸ்கிரைபர் வருவாங்க. புதுசு புதுசாக இருக்கிறவங்களுக்குலாம் லைவில் தான் காட்டும்.
பேசணும்.
ம் ம் ம்.
ஆமா. ம்.
ஏன் யாருமே வர மாட்டேங்கிறாங்க?
ஓஹோ! யாருமே வரமாட்டாங்க.
ம்
ம்ஹ்ம்.
ம். கேமரா குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. இல்லை அழுக்கு பிடிச்சி போய் கிடந்துச்சு, அப்போ நல்லா வச்சுருப்பேன். சரி, மதனு கூட அழகாக தெரிவான் ஆ, மதனே மதனே.
எங்க அழகா தெரியுமா? கலரா தெரியுதா?
இது வந்து இது என்னது, மைக்கா?
ஆ.
ஆ, மைக்கல்ல இது என்னது?
மைக்கு தான்.
இதால் மியூட் ஆயிருமா?
ஆடியோ கேட்குது.
ம். இதை கட் பண்ணால் இப்போ வீடியோ ஆகி போயிடும்.
தெரியலையே.
ஆ ஆ.
ஆமா. கருப்பா தெரியும்.
கருப்பல்ல, இந்த இடத்துல வீடியோ கட்டாகி அங்கே உள்ளே போயிடும்.
ம்.
ஆ.
எப்படி லைவ் முடிப்ப?
முடிக்கவே தேவையில்ல, அப்படியே முடிச்சுக்கிட்டு அதை கட் பண்ணி விட்டால் போதும்.
ம்.
யாராவது வாங்கப்பா, என்ன இருக்கானா? யூடியூபே செத்து போய் கிடக்குதா இல்லை எல்லாம் முடங்கி போய் கிடக்குதா? யூடியூப்பில் யாருமே இல்லையா? ஆ, எல்லாம் இப்படி இருந்தால் எப்படி?
ஓ! கோடிக்கணக்குல அப்புறம் யாருமே வரமாட்டேங்கிறாங்க.
நாங்களாம் அப்புறம் எப்படி பொழைக்கிறது? ஆ, யார் யாரோ நாய் பேயெல்லாம் பொழைக்குது, நாங்கள் பொழைக்கக்கூடாதா? ஆ, இந்திக்காரியெல்லாம் வந்து 3000 பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஹிந்திக்காரிலாம் போய் பார்த்துட்டு இருக்கிறான்.
ஒன்றும் இல்லை, அது எதுக்கு அப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கும் தெரியல.
3000 பேரு.
3000 பேர். நானும் போய் பார்த்தேன் லைவில், ஒரு 4-5 லைவில் ஒரு 4-5 லேடிஸ் மட்டும் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு 50-50 பேர் போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சும்மா என்கிட்ட பேசி என்ன தான் பண்ண போகிறீங்க? ஆ, அந்த நல்ல ஒரு பாட்டு, நல்ல ஒரு இதெல்லாம் போட்டாவது பரவாயில்ல, எதுவுமே கிடையாது. அவங்களதெல்லாம் போய் பார்க்குறீங்க, பட் நம்மளுக்கு ஒரு லைவ் பார்க்க மாட்டேங்கிறீங்க, என்னன்னு தெரியலையே. எல்லாம் பொழைச்சவங்களே தான் பொழைக்கணுமா? பொழைக்காதவங்க யாரும் பொழைக்கக்கூடாதா? அந்த மாதிரி இல்லையே.
யாருமே இல்ல.
யாருகிட்ட பேசிட்டு இருக்கிற?
தெரியலையே.
யாருமே இல்லாத கடையில யாருக்கு டீ ஆத்திட்டு இருக்கிற?
இப்போ இதை உடனே போய்க்கட்டுமா?
ம்.
உடனே போய்க்கலாம். ஆனால் இதை கட் பண்ணி.
சட்டையை கழட்டி லைவ் போட்டேன் வேணா பார்ப்பாங்க.